அனைவருக்கும் வணக்கம். கற்போம் வாருங்கள் சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு PGTRB Tamil new சிலபஸில் ஐந்தாவது பாடமாக இருக்க சிற்றிலக்கியம் பார்த்துட்ருக்கோம். அதில் பிள்ளை தமிழில் மூன்றாவது வீடியோ இன்றைக்கி பார்க்குறோம். இதில் வினாயன் 27, காப்பு பருவத்தில் திருமால் முதல் பல்வேறு தெய்வங்களையும் பரவி பிள்ளைத்தமிழின் பாட்டுடை தலைவனையோ தலைவியோ காக்குமாறு பாடப்பெறுவது தான் பிள்ளைத்தமிழ். காப்பு பருவம். இப்போ பிள்ளைத்தமிழ் அப்படின்னா காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி, அம்மானை, நீராடல், ஊசல் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அதில் முதல் பருவம் என்னென்னா காப்பு பருவம். அந்த காப்பு பருவத்தில் நம்ம பாடுற பாட்டுடை தலைவனையோ தலைவியையோ வந்து தெய்வம் காக்கணும் அப்படின்னு சொல்லி பாடுறது தான் அந்த காப்பு பருவம். அதில் திருமாலை தான் மேக்சிமம் காப்பு பருவத்தில் வச்சு பாடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதான் காப்பு பருவத்தில் திருமால் முதல் பல்வேறு தெய்வங்களையும் பரவி பிள்ளைத்தமிழின் பாட்டுடை தலைவனையோ தலைவியையோ காக்குமாறு பாடப்பெறுவது தான் காப்பு பருவம். 28, ஒரு காலை மடக்கி ஒரு காலை நீட்டி இரு கைகளையும் நிலத்தில் ஊன்றி தலை நிமிர்த்தி முகம் அசைய ஆடும் பிள்ளையின் செங்கீரை ஆட்டத்தை பாடும் பகுதி செங்கீரை பருவம். ஒரு காலை மடக்கி ஒரு காலை நீட்டி இரு கையையும் நிலத்தில் ஊன்றி தலையை நிமிர்த்தி குழந்தை வந்து முகத்தை அசைச்சு ஆடுற அந்த பருவம் தான் என்ன பருவம்? செங்கீரை பருவம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு செங்கீரை எப்படி வந்து காத்தடிக்கும் போது ஆடுமோ அந்த மாதிரி அந்த குழந்தையோட தலை வந்து ஆடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதான் ஒரு காலை மடக்கி ஒரு காலை நீட்டி இரு கைகளையும் நிலத்தில் ஊன்றி தலை நிமிர்த்தி முகம் அசைய ஆடும் பிள்ளையின் செங்கீரை ஆட்டத்தை பாடும் பகுதி செங்கீரை பருவம். 29, குழந்தையை மாணிக்கங்கட்டி வைரம் இடையிட்டு ஆணி பொன்னார் செய்த வண்ண சிறு தொட்டிலில் இட்டு குழந்தையின் முன்னை சிறப்பெல்லாம் கூறி தாளாலே தாளாலே என்று தாலாட்டு பாடுவது தாலாட்டு பருவம். தாலாட்டு பருவம் அப்படின்னா குழந்தைய தொட்டிலில் இட்டு பாட்டு பாடி தூங்க வைக்கிற பருவம் தான் தாலாட்டு பருவம். அதை பற்றியும் பாடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 30, குழந்தை நிமிர்ந்து உட்கார்ந்து இரு கைகளையும் ஒன்று சேர்த்து கொட்ட முழக்கும் நிலையை போற்றி பாடுவது சப்பானி பருவம். குழந்தை வந்து உட்கார ஸ்டேஜில் உக்காந்து ரெண்டு கையையும் தட்டி விளையாடுறது தான் எதுனா சப்பானி பருவம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குழந்தை நிமிர்ந்து உட்கார்ந்து இரு கைகளையும் ஒன்று சேர்த்து கொட்ட முழக்கி நிலையை போற்றி முழக்கும் நிலையை போற்றி பாடுவது தான் சப்பானி பருவம். 31, குழந்தையை போற்றி தூக்கி மடியில் வைத்து அதன் மழலையொழுகு மணிவாயால் முத்தத்தை வேண்டி பாடுவது முத்த பருவம். குழந்தைகிட்ட முத்தம் கேட்டு பாடுறது தான் முத்த பருவம். அதான் குழந்தையை போற்றி தூக்கி மடியில் வைத்து அதன் மழலையொழுகு மணிவாயால் முத்தத்தை வேண்டி பாடுவது முத்த பருவம். 32, தத்தி தத்தி தளர்நடையிட்டு வரும் செல்வ குழந்தையை வருகை என வேண்டி பாடுவது வருகை பருவம். குழந்தை நடந்து வர்றதை பற்றி பாடுறது தான் வருகை பருவம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தத்தி தத்தி தளர்நடையிட்டு வரும் செல்வ குழந்தையை வருகை என வேண்டி பாடுவது வருகை பருவமாகும். 33, வானத்தில் வண்ண ஒளிப்பிழம்பாய் திகழும் வான்மதியை பிள்ளையுடன் விளையாட வருமாறு நால்வகை உபாயங்களும் அமைய பாடுவது அம்புலி பருவம்.
வானத்தில் வண்ண ஒளிப்பிழம்பாய் திகழும் வான்மதியை பிள்ளையுடன் விளையாட வருமாறு நால்வகை உபாயங்களும் அமைய பாடுவது. அதாவது நிலாவை குழந்தை கூட, அம்புலினா என்ன? நிலா, நிலாவை குழந்தை கூட விளையாட வர மாதிரி கூப்பிடுறது தான் அம்புலி பருவம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 34. தெருவில் சிறுமியர் சிறு வீடு கட்டி விளையாடுகின்ற பொழுது சிறுவர் தம் காலால் அதனை அழித்தல் உண்டு. தெருவில் சிறுமியர் வந்து பெண்கள் வந்து சிறு வீடு கட்டி விளையாண்டுட்டு இருக்காங்க. அப்போ பசங்க போய் விளையாண்டுக்கிட்டு அதை உடைக்கிறாங்க இல்லையா, அப்போ அதை உடைக்க வராத அப்படின்னு சொல்லி சொல்கிறதா சிற்றில் சிதையேல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிற்றில் சிதையேல் அப்படின்னா என்னென்னா, பெண்கள் வீடு கட்டி மணலில் வீடு கட்டி விளையாடும் போது அதை அழிக்கிறதுக்கு பசங்க வராங்க, அதாவது அதை கலைச்சி விடுறதுக்கு பசங்க வராங்க. அப்படி வராதிங்க அப்படின்னு சொல்கிறதான் சிற்றில் சிதையேல். சிற்றில்னா சின்ன இல், அது எப்படி சிற்றில எப்படி பிரிக்கலாம்? சின்ன சிறுமை கூட்டல் இல்னு பிரிக்கலாம். இல்னா என்ன? வீடு, தன்னோட வீட்டை சிதைக்க வராத அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது 35. குழந்தை திருவீதியில் சிறுபறை கொட்டி விளையாடுவதை பாடுவது சிறுபறை பருவம். சும்மா தட்டு ஏதோ ஒன்று வச்சு தட்டிக்கிட்டு விளையாடுறாங்களே அதுதான் சிறுபறை பருவம். திருவீதியில சிறுபறை கொட்டி விளையாடுவதை பாடுவது சிறுபறை பருவம். அடுத்தது வீதியில் சிறுதேர் உருட்டி விளையாடுவதை தெரிவிக்கும் பருவம் சிறுதேர் பருவம். அதான் டயரை சுற்றிட்டு விளையாடுறாங்க இல்லையா, அதுதான் சிறுதேர் பருவம்னு சொல்லியிருக்காங்க. 37. பெண் பிள்ளைகள் கலங்காடுவதாகவும் ஊசலாடுவதாகவும் அம்மானை ஆடுவதாகவும் வருகின்ற பகுதிகளே கலங்கு, ஊசல், அம்மானை முதலிய பெண்பார் பிள்ளை தமிழ் பருவங்கள். கலங்கு, அம்மானை, ஊசல் இது மூன்றும் பெண்பார் பிள்ளை தமிழுக்குரிய பருவங்கள். ஆண்களுக்கு வந்து இறுதியில் சிற்றில், சிறுதேர், சிறுபறை வரும். பெண்களுக்கு கலங்கு, அம்மானை, ஊசல் வரும். கலங்கு விளையாடுவதாகவும் ஊசல் விளையாடுவதாக ஊஞ்சல் விளையாடுவதாகவும் அம்மானை விளையாடுவதாகவும் வர்றது தான் பெண்பார் பிள்ளை தமிழுக்குரிய பருவங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பிள்ளைமை பருவத்தை தலைமையாக வைத்து பாட பெற்றிருந்தாலும் பாட்டுடை தலைவனின் வீரச் செயல்கள், திருக்குணங்கள் முதலியன இவற்றுள் சிறப்பாக பேசப்பட்டிருக்கும். இப்போ ஒரு தலைவனை வந்து குழந்தை பருவத்தில் வச்சு பாடினா அது பிள்ளைத்தமிழ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால அந்த தலைவனோட குழந்தை பருவத்தை மட்டும்தான் பாடுவாங்களா அப்படின்னா அப்படி கிடையாது. அவங்க பெருசாகி என்னென்ன நல்ல செயல் செஞ்சாங்களோ அதையும் பற்றியும் தான் பாடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சான்றாக முருகனை பற்றிய பிள்ளைத்தமிழ் நூலில் முருகன் வந்து சூரபத்மனை கொன்றதை பற்றியும் கிரவுஞ்ச மலையை அழித்தது பற்றியும் தெய்வானை வள்ளி ஆகியோரை மணந்ததை பற்றிய செய்திகளும் இடம்பெற்றிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது தலைவனோட சின்ன வயசு செயல்கள் மட்டும் இடம்பெறாமல் அவங்க பெருசாகி என்னென்ன செயல்கள் செஞ்சாங்க அப்படிங்கிறதும் பிள்ளை தமிழில் இடம்பெற்றிருக்கும். அதுக்கு உதாரணம் தான் முருகன் பிள்ளை தமிழில் சூரபத்மனை கொன்றதும் கிரவுஞ்ச மலையை அழித்ததும் தெய்வானை வள்ளி ஆகியோரை மணந்ததை பற்றிய செய்திகளும் இடம்பெற்றிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது 39. இறைவன் மீது அல்லது இறைவி மீது பாடப்பெற்ற பிள்ளை தமிழ் நூல்கள் அவர்கள் பெயராலேயோ அல்லது அவர்கள் எழுந்தருளி இருக்கும் தலங்களின் பெயரோடு சார்த்தியோ கூறப்படுகிறது. இப்போ முன்னாடி உலாலாம் பார்த்தோம், கலம்பகம் உலாலாம் வந்துட்டு எப்படி அந்த இறைவனோட அந்த தலைவனோட பேர்லையோ அல்லது அந்த தலைவன் இருந்த ஊர் பேர்லையோ வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா? அதே மாதிரி தான் இதுவும் வந்துட்டு பிள்ளைத்தமிழும் வந்துட்டு தலைவனோட பேர்லையோ இல்லை அந்த தலைவன் வந்து எழுந்தருளி இருந்த ஊர் பேர்லையோ அழைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு தான் அழகர் பிள்ளைத்தமிழ், சேது பர்வத வர்த்தனி பிள்ளைத்தமிழ், சென்னை விநாயகர் பிள்ளைத்தமிழ், குளத்தூர் அமுதாம்பிகை பிள்ளைத்தமிழ் இதெல்லாம் வந்து உதாரணம். தலைவன் பெயரோ தலைவி பெயரோ அல்லது அவங்க இருந்த ஊரோட சேர்த்தியோ சொல்கிறது தான் பிள்ளைத்தமிழ் பெயர் சிறப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அழகர் பிள்ளைத்தமிழ், சேது பர்வத வர்த்தினி பிள்ளைத்தமிழ், சென்னை விநாயகர் பிள்ளைத்தமிழ், குளத்தூர் அமுதாம்பிகை பிள்ளைத்தமிழ். இறைவன் மட்டும் இல்லாமல் வள்ளல்கள் மீதும் மன்னர்கள் மீதும் பாடப்பெற்ற பிள்ளைத்தமிழ் நூல்கள் அத்தலைவர் பெயராலோ அல்லது அத்தலைவரின் ஊர் பெயரோடோ சேர்த்து அழைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இறைவன் மட்டும் இல்லை, வள்ளல்கள் மன்னர்கள் அவங்களுக்கும் பிள்ளைத்தமிழ் எழுதியிருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கும் அவங்க பேரோட சேர்த்து ஊர் பேரும் சேர்த்து கூட பேர் வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு தான் எடுத்துக்காட்டு குலோத்துங்கன் பிள்ளை தமிழ், திருவாவடுதுறை அம்பலவான தேசிகர் பிள்ளை தமிழ். குலோத்துங்கன் பிள்ளை தமிழ் அப்படிங்கிறது அந்த மன்னனோட பேர் மட்டும் வந்திருக்கு. இங்கே திருவாவடுதுறை அம்பலவான தேசிகர் பிள்ளை தமிழ் அப்படிங்கிறது அம்பலவான தேசிகர் அப்படிங்கிறவர் ஒரு வள்ளல், அவரோட ஊர் பேர் திருவாவடுதுறை. அப்போ இரண்டும் சேர்ந்து திருவாவடுதுறை அம்பலவான தேசிகர் பிள்ளை தமிழ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததான் 41, சிவபெருமான் பிறவாயாக்கை பெருமான், ஆதலால் சிவபெருமானுக்கு பிள்ளை தமிழ் பாடும் மரபு இல்லை. இப்போ காப்பு பருவத்தில் திருமால் முதலிய கடவுள்களை பாடுவாங்க அப்படின்னு பார்த்தோம். ஆனால் இங்கே சிவபெருமானை மட்டும் காப்பு பருவத்தில் வச்சு பாட மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா சிவபெருமான் வந்து பிறவாயாக்கை பெரியோன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனால சிவபெருமானுக்கு பிள்ளை தமிழ் பாடும் மரபு இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தாலும் திருவிளையாடல் புராணத்துல பரஞ்சோதி முனிவர் வந்து சிவபெருமான பிள்ளை பருவத்துல வச்சு பாடியிருக்காரு அப்படிங்கிற கருத்தும் இடம்பெற்றிருக்கு. பரஞ்சோதி முனிவர் திருவிளையாடல் புராணத்துல சிவனை காப்பு பருவத்துல வச்சு பாடியிருக்காங்க. ஆனா சிற்றிலக்கியங்களை சிவபெருமான் வந்து காப்பு பருவத்துல பாட மாட்டாங்க அப்படிங்கிற கருத்து இடம்பெற்றிருக்கு. ஒவ்வொரு பருவத்திற்கும் 10 பாடல்கள் வீதம் பாடுவதே பிள்ளைத்தமிழ். பிள்ளைத்தமிழ் அப்படின்னா என்னன்னா ஒவ்வொரு பருவத்துக்கும் 10 10 பாடல் பாடுவாங்க, மொத்தம் 100 பாடல் இருக்கும். ஆனால் அந்த மாதிரி இல்லாமல் படிக்காசு புலவர் இயற்றிய சிவந்தெழுந்த பல்லவன் பிள்ளை தமிழில் ஒவ்வொரு பருவத்திற்கும் எவ்வேழு பாடல்கள் தான் இருக்குது. அப்போ மொத்தமாக 70 பாடல்கள் தான் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. படிக்காசு புலவர் இயற்றிய சிவந்தெழுந்த பல்லவன் பிள்ளை தமிழில் ஒவ்வொரு பருவத்திற்கும் எவ்வேழு பாடல் வீதம் மொத்தம் 70 பாடல்கள் தான் இடம்பெற்றிருக்கு. அடுத்ததாக கலசை செங்கழுநீர் விநாயகர் பிள்ளை தமிழ் பார்த்தோன்னா இதில் பருவத்துக்கு 5 5 பாடல் வச்சு மொத்தம் 50 பாடல்கள் தான் இடம்பெற்றிருக்கும். கலசை செங்கழுநீர் விநாயகர் பிள்ளை தமிழில் ஒவ்வொரு பாடல் பருவத்துக்கும் 5 5 பாடல்கள் வச்சு மொத்தம் 50 பாடல்கள் இடம்பெற்றிருக்கு. அடுத்தது பழனி பிள்ளை தமிழில் பருவத்திற்கு மும்மூன்று பாடல்கள் தான் இடம்பெற்றிருக்கும், மொத்தம் 30 பாடல்கள் தான் இருக்கும் பழனி பிள்ளை தமிழில். இப்போ பார்த்தோன்னா படிக்காசு புலவர் பிள்ளைத்தமிழ் அப்படின்னாலே ஒவ்வொரு பருவத்துக்கும் 10 10 வச்சு மொத்தம் 100 பாடல்கள் இடம்பெற்றிருக்கும். ஆனால் படிக்காசு புலவரோட சிவந்தெழுந்த பல்லவன் பிள்ளை தமிழில் 7 7 பாடல் பாடி 70 தான் இருக்குது. அதே மாதிரி கலசை செங்கழுநீர் விநாயகர் பிள்ளை தமிழில் பார்த்தோன்னாலும் 5 5 பாடல்கள் வீதம் மொத்தம் 50 பாடல்கள் தான் இடம்பெற்றிருக்கு. பழனி பிள்ளை தமிழில் ஒவ்வொரு பருவத்துக்கும் 3 பாடல்கள் வீதம் 30 பாடல்கள் தான் இடம்பெற்றிருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு பருவத்துக்கு ஒரு பாடல் மட்டும் எழுதினவங்க கூட இருக்காங்க. யாருன்னா வாசு செங்கல்வராய பிள்ளை எழுதிய திருஞான சம்பந்தர் பிள்ளை தமிழும் மூக்கோ ராமன் என்பார் எழுதிய திருநாவுக்கரசர் பிள்ளை தமிழும் பருவத்துக்கு ஒவ்வொரு பாடல் வீதம் நூல் முழுவதுமே மொத்தமாக 10 பாடல்கள் தான் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வாசு செங்கல்வராய பிள்ளை எழுதிய திருஞான சம்பந்தர் பிள்ளை தமிழிலும் மூக்கோ ராமன் என்பார் எழுதிய திருநாவுக்கரசர் பிள்ளை தமிழிலும் பருவத்துக்கு ஒவ்வொரு பாடல் வீதம் நூல் முழுவதுமே மொத்தமாக 10 பாடல்கள் தான் இடம்பெற்றிருக்கு. அடுத்ததா சிவயோக நாயகி பிள்ளைத்தமிழ், சத்திய ஞான பண்டார பிள்ளைத்தமிழ் ஆகியவற்றில் முறையே 5வது பாடலிலும் 8வது பாடலிலும் திருமாலை துதித்து பாடியுள்ளது. இப்போ கடவுளை வந்து காப்பு பருவத்தில் வச்சு தான் காப்பு பருவத்தில் தான் பாடுவாங்க அப்படின்னு பார்த்தோம். ஆனால் இங்கே சிவயோக நாயகி பிள்ளை தமிழையும் சத்திய ஞான பண்டார பிள்ளை தமிழையும் பார்த்தோமா 5வது பருவத்திலையும் 8வது பருவத்திலையும் திருமாலை துதிச்சு பாடியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிவன் யோக நாயகி பிள்ளை தமிழ், சத்தியஞான பண்டார பிள்ளை தமிழ் இதில் பார்த்தோன்னா 5வது பாடலையும் 8வது பாடலையும் திருமாலை துதித்து பாடியிருக்காங்க. அடுத்தது மீனாட்சி சுந்தரம் பிள்ளை சேக்கிழார் பிள்ளை தமிழில் காப்பிற்குரிய தெய்வங்களை எல்லாம் விடுத்து திருத்தொண்டர் தொகை செய்யுள் முறைப்படி அமையும் அடியார்களை காப்பு பருவத்தில் வைத்து பாடியுள்ளார். மீனாட்சி சுந்தரம் பிள்ளை வந்து சேக்கிழார் பிள்ளை தமிழ் எழுதியிருக்காரு. அதில் காப்பு பருவத்தில் திருமாலோ இல்லை மற்ற கடவுளையோ வச்சு பாடாமல் திருத்தொண்டர் தொகையில் இருக்க அடியார்கள் இருக்காங்க இல்லையா, 63 அடியார்களை காப்பு பருவத்தில் வச்சு பாடியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததா சிதம்பர பாட்டியலும் இலக்கண விளக்க பாட்டியலும் பெண்பார் பிள்ளை தமிழில் இறுதியில் கலங்கு, அம்மானை, ஊசல் ஆகிய 3 பருவங்கள் பாடப்பெறுதல் வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பெண்பார் பிள்ளை தமிழில் இறுதியில் கலங்கு, அம்மானை, ஊசல் இது மூன்றும் இடம்பெற வேணும்னு சொல்றது சிதம்பர பாட்டியலும் இலக்கண விளக்க பாட்டியலும் சொல்லியிருக்காங்க. அதுவே பன்னிரு பாட்டியல் என்ன சொல்லியிருக்குன்னா சிற்றில் இழைத்தல், சிறுசோராக்கல், குலமகன் ஊசல், காமவேல் நோன்பு முதலிய பருவங்கள் பெண்பாலுக்குரியன என்று பன்னிரு பாட்டியல் சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிதம்பர பாட்டியல் வந்து கலங்கு, அம்மானை, ஊசல் இது மூன்றும் தான் பெண்பார் பிள்ளை தமிழில் இறுதியில் இடம்பெற வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவே பன்னிரு பாட்டியலை சிற்றில் இழைத்தல், சிறுசோராக்கல், குலமகன் ஊசல், காமவேல் நோன்பு முதலிய பருவங்கள் பெண்பால் பருவத்திற்குரியது அப்படின்னு சொல்லி பன்னிரு பாட்டியல் சொல்றது. அது பிங்களந்தை அப்படிங்கிற நூலில் அந்த காமவேல் நோன்பு, நீராடல், பாவையாடல், அம்மானை, கலங்கு, பந்தடித்தல், சிறுசோராக்குதல், சிற்றில் இழைத்தல், ஊசலாடல் முதலியவை பெண்பால் நூலில் வைத்து பாடுவதற்குரியவை என்று குறிப்பிடுகிறது. பிங்களந்தையில் என்ன சொல்கிறாங்கன்னா, நோன்பு அப்படின்னா காமவேல் நோன்பு இருக்கு இல்லையா, அது வரும். நீராடல், பாவையாடல், அம்மானை, கலங்கு, பந்தடித்தல், அதாவது சிறுசோராக்கல் அப்படிங்கிறதா ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கு. சிறுசோராக்கல், சிற்றில் இழைத்தல், ஊசலாடல் முதலியவை பெண்பால் நூலில், அதாவது பெண்பால் பிள்ளை தமிழ் வைத்து பாடுதற்குரியவை அப்படின்னு சொல்கிறாங்க. இறுதியாக பார்த்தோன்னா ஆண்டாள் பிள்ளை தமிழில் காமவேல் நோன்பும் சிவயோக நாயகி பிள்ளை தமிழில் கலங்காடுதலும் இடம்பெற்றிருக்கு. இது வரைக்கும் நம்ம சிதம்பர பாட்டியலில் பன்னிரு பாட்டியலில் இதெல்லாம் இடம்பெறலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம். அதே மாதிரி இடம்பெற்ற நூல் எதுனா ஆண்டாள் பிள்ளை தமிழில் காமவேல் நோன்பும் சிவயோக நாயகி பிள்ளை தமிழில் கலங்காடுதலும் வந்து இடம்பெற்றிருக்கு. கலங்கு, அம்மானை, ஊசல் இதுக்கு பதிலாக காமவேல் நோன்பும் கலங்காடுதலும் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதோட பிள்ளைத்தமிழ் சிற்றிலக்கியம் முடிஞ்சிருச்சு. அடுத்த வீடியோவில் அடுத்த சிற்றிலக்கியம் பற்றி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.